यस्या भवद्भक्तजनारक्ति अन्तुः पितृष्यमन्येष्वविचार्यदूर्णं स्तम्भे अवतारस्तम् अनन्यलभ्यं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये। अहोबिले गारुडशैलमध्ये कृपावशात् कल्पितसन्निधानं लक्ष्म्या समालिङ्गितवामभागं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये। श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। श्रीः श्रीरङ्गं கோயில் வாக்கிய பஞ்சாங்க பீடிகை. குரோதி வருஷம் காவேரி மத்தியதேசே ஹிமகரசரசீதீரி புன்னாகபார்ஷ்வே பிரம்மாத்யாராதிதேஷ்மின் தசமுகசஹஜஸ்தாபிதே வேதஸ்ருங்கே ஸ்ரீரங்காக்யே விமானே பணிபதிசயனே சாயினம் ரங்கநாதம் சேனேஷ ஸ்ரீ ஷடாரி பிரப்ருத்தி முனிகணைः சேவிதம் சம்ஸ்ரயாவஹ. ஸ்ரீரங்கே கிருதுநாதாவம் சதிலக ஸ்ரீ வெங்கடார்யசுதீः வாதுலான் பயசம்பவश्च வசதः ஸ்ரீகுட்டிசாஸ்திரீ புதः தாभ्यां ரங்கபதேः கிருதே வரருச்சேர்வாக்யானுசாராதிதம் பஞ்சாங்கம் பிரதிவத்சரம் விஜயதே சந்தன்யமானம் நவம். ஸ்வஸ்தி ஸ்ரீ ஷாலிவாஹன சக கதாப்தம் 1946, கலிகதாப்தம் 5125. விந்தியமலைக்கு வடக்கில் வழங்குகிற பார்க சபத்தியமானத்தால் காலயுக்தி வருஷம் பலன். அதிக மழை பெய்து பூமியெங்கும் அதிக பயிர் விலை ஆகியவைகளால் நிறைந்து ஜனங்கள் சுகமுடையவர்களாயிருப்பார்கள். மேற்படி மலைக்கு தெற்கில் நமது தேசத்தில் வழங்குகிற சௌர சாந்திரமானத்தால் குரோதி வருஷ பலன். அரசர்களின் கலகத்தால் ஜனங்கள் செல்வமில்லாதவர்களாகவும் பழம் கிழங்கு வகைகளை ஆகாரமாக கொண்டு விருத்தி அடைபவர்களும் இருப்பார்கள். வைகாசி 20 முதல் வருஷம் முடியும் வரை குரு உதயத்தால் கார்த்திகாப்தம் பலன். தேர், பசு, அக்னி ஆகியவற்றால் வாழ்க்கை நடத்துகிறவர்களுக்கு பசி, ஆயுதம், அக்னி முதலியவற்றால் துன்பமும்.
வெண்கலத்தால் ஜீவனம் செய்கிறவர்களுக்கு விருத்தியும் உண்டாகும். ராஜா குஜன். திருடர்கள், நெருப்பு, பசி இவைகளால் துன்பமும் மழைக்கு கெடுதியும் அரசர்களுக்குள் போரும் உண்டாகும். மந்திரி சனி. அற்ப மழையும் பயிர் குறைவும் பசுக்களுக்கும் ஜனங்களுக்கும் துன்பமும் மிலேச்சர்கள் விருத்தியும் உண்டாகும். சேனாதிபதி சனி. அரசர்கள் அதர்மம் புரிபவர்களாகவும் படையில்லாதவர்களாகவும் ஜனங்கள் பாவம் செய்கிறவர்களாகவும் ஒருவருக்கொருவர் குழப்பம் ஏற்படுத்துபவர்களாகவும் இருப்பார்கள். சஸ்யாதிபதி குஜன். சிவப்பு நெல், துவரை, கடலை ஆகியவை விளையும். சிவப்பு பூமி பலன் தரும். தானியாதிபதி சந்திரன். பசுக்கள் அதிக பாலை கொடுக்கும். ஜனங்கள் பயமும் வியாதியும் நீங்கியிருப்பார்கள். நல்ல மழையும் சுபிக்ஷமும் உண்டாகும். அர்க்காதிபதி சனி. பூமியில் திருடர், நெருப்பு ஆகியவைகளால் பயமும் குறைந்த அன்னமும் அதிக கருப்பு தானியங்களும் உண்டாகும். மேகாதிபதி சனி. மழை மத்தியமமாக இருக்கும். அதிக விலையும் சில இடங்களில் மழையும் அதிக எள்ளு தானியமும் கிடைக்கும். ரசாதிபதி குரு. பூமியெங்கும் ரச வஸ்துக்களின் விருத்தியும் அதிக மழையும் பசுக்களுக்கும் பாலுக்கும் விருத்தியும் உண்டாகும். நீரசாதிபதி குஜன். ரத்னம், பவழம், தங்கம், சிவப்பு நிற பொருட்கள், சிவப்பு வஸ்திரங்கள் விருத்தியாகும். பசுநாயகன் யமன். விலை குறைவும் அற்ப மழையும் சொற்ப பாலும் புல்லும் பசுக்களுக்கு துன்பமும் உண்டாகும். மேருவிற்கு தென்மேற்கில் உண்டாகும் வாருண மேகம் பலன். காற்றுடன் கூடியதாய் விகாரமாகவும் ஒரே பெருக்காகவும் பூமி எங்கும் தேவமானத்தால் 60 யோஜனை அகலமும் 100 யோஜனை உயரமும் உள்ள மரக்காலால் பதக்கு மழையை 10 பங்கு சமுத்திரத்திலும் 7 பங்கு மலைகளிலும் 2 பங்கு பூமியிலும் வர்ஷிக்கும். வருஷம் 19, தானியம் 19, சீத்தம் 13, திருணம் 7, உஷ்ணம் 17, மாருத்தம் 13, பிரஜாவிருத்தி 15, பிரஜாக்ஷயம் 15, ராஜா விஷ்டூரம் 11, உக்ரம் 5, புண்ணியம் 5, பாப்பம் 5, வியாதி 17, வியாதி சாந்தி 17, ஆச்சாரம் 11, அனாச்சாரம் 5, மரணம் 15, ஜனனம் 11, தேசோபத்ரவம் 13, தேச சௌக்கியம் 13, சோரபயம் 9, சோரநாசம் 3, அக்னிமயம் 3, அக்னிசாந்தி 3, துஷ்ட நிகிரகம் 11, சிஷ்ட பரிபாலனம் 15, பிராணி சௌக்கியம் 11, பிராணி துக்கம் 11, மகோத்பாதம் 11, நைஷ்டிகம் 7, மின்னல் 6, கல் மழை 7, இடி 6, அதிவிருஷ்டி 7, அனாவிருஷ்டி 19, மூஷிகம் 9, ஷலபம் 7, சுகம் 19, சொச்சக்கரம் 19, பரச்சக்கரம் 7, தங்கம் 16, வெள்ளி 16, தாமிரம் 10, வெண்கலம் 4, லோகம் 14, இரும்பு 10, திரபு 12, ஈயம் 12, ரசம் 8, துத்தம் 2, முத்து 2, ரத்னம் 2, பசி 17, தாகம் 15, தூக்கம் 7, சோம்பல் 15, உத்தியோகம் 13, சாந்தம் 15, கோபம் 13, டம்பம் 5, மித்ரத்துவம் 17, மித்ரபேதம் 7, ரச நிஷ்பத்தி 9, பல நிஷ்பத்தி 13, உற்சாகம் 11. சித்திரை மாச பிறப்பின் பலன் பயிர் விருத்தியும் ரோக நிவிருத்தியும் சௌக்கியமும் சுபிக்ஷமும் உண்டாகும். திருவாதிரையில் சூரியன் பிரவேசிப்பதின் பலன் பயிர் விருத்தியும் க்ஷேமமும் சுபிக்ஷமும் உண்டாகும். ஷண்மண்டல பலன் மழைக்கு கெடுதி. ஜேஷ்ட சுத்த பிரதமை வார பலன் அதிக விலை. ஆஷாட சுத்த பஞ்சமி வார பலன் சுபிக்ஷம். மேற்படி நவமி நட்சத்திர பலன் விதைப்புக்கு காற்றினால் கெடுதி உண்டாகும். மேற்படி கிருஷ்ண பக்ஷ ரோகிணி திதி பலன் மத்தியமம். புஷ்ய அமாவாசை வார பலன் ராஜ்ய சௌக்கியம். குருச்சார பலன் சித்திரை 18 முதல் வருஷம் முடியும் வரை விருஷப ராசியில் இருப்பதால் பசு, ஸ்திரீ, சிசு, பயிர் இவைகளுக்கு கெடுதியும் மத்தியமமான மழையும் அரசர்களுக்குள் சண்டையும் உண்டாகும். சனிச்சார பலன் வருஷ ஆரம்பம் முதல் வருஷம் முடியும் வரை கும்பராசியில் இருப்பதால் மழை குறைவும் அரசர் பயமும் பயிர் நாசமும் ஏற்படும். வைத்தியர்கள், கவிகள், பணக்காரர்களுக்கு அதிக பயம் உண்டாகும். மகர சங்கராந்தி பலன் மகோதரி என்னும் பெயரால் திருடர்களுக்கும், கிழக்கு முகமாயிருப்பதால் வைசிய சூத்ர வர்ணத்தவர்க்கும், கோபமான சேஷ்டையால் எல்லோருக்கும் சௌக்கியமும், பாயசம் சாப்பிடுவதால் மத்தியம பலனும், செவ்வாய்க்கிழமையால் கலகமும், வாழைப்பழம் புஷிப்பதால் பழ வர்க்கங்களுக்கு கெடுதியும், சிவப்பு வஸ்திரம் உடுத்திக் கொள்வதால் வியாதியும், தென் திசையில் செல்வதால் அத்திசையில் உள்ளவர்களுக்கு அசௌக்கியமும், விஸ்வஜல ஸ்நானம் செய்வதால் உஷ்ணாதிக்யமும், தம்பட்ட வாத்தியம் வாசிப்பதால் சந்நியாசிகளுக்கும், குங்கும சந்தனமிட்டு ஜாதிப்பூ முடிந்து கொள்வதால் சுமங்கலிகளுக்கும், முத்து ஆபரணம் அணிந்து கொள்வதால் ரத்ன வியாபாரிகளுக்கும், வெள்ளி பாத்திரம் வைத்திருப்பதால் சம்பத்துடையவர்களுக்கும், புலிவாகனத்தால் விலங்குகளுக்கும், பிண்டி பாலாயுதம் ஏந்தி கத்தியை வைத்துக் கொண்டிருப்பதால் சூரர்களுக்கும், சிவப்பு குடை பிடித்துக் கொள்வதால் அரசர்களுக்கும், புன்சிரிப்பு அவஸ்தையால் யோகிகளுக்கும் துன்பமும் உண்டாகும். கந்தாயம் அஸ்வினி 210, பரணி 523, கார்த்திகை 001, ரோகிணி 314, மிருகசிரீஷம் 622, திருவாதிரை 100, புனர்பூசம் 413, பூஷம் 721, ஆயில்யம் 204, மகம் 512, பூரம் 020, உத்திரம் 303, அஸ்தம் 611.
சித்திரை 124, சுவாதி 402, விசாகம் 710, அனுஷம் 223, கேட்டை 501, மூலம் 014, பூராடம் 322, உத்திராடம் 600, திருவோணம் 113, அவிட்டம் 441, சதயம் 704, பூரட்டாதி 212, உத்திரட்டாதி 520, ரேவதி 003. கந்தாயம் முதலாவது சித்திரை மாசம் முதல் ஆடி மாசம் வரையிலும், இரண்டாவது ஆவணி மாசம் முதல் கார்த்திகை மாசம் வரையிலும், மூன்றாவது மார்கழி மாசம் முதல் பங்குனி மாசம் வரையிலும். ஒற்றை கணக்காயில் அர்த்த பலனையும், இரட்டை கணக்காயில் சம பலனையும், சூன்யமாகில் நிஷ்பலனையும், சூன்யம் முதலாவதாகில் வியாதியையும், சூன்யம் இரண்டாவதாகில் பயத்தையும், மூன்றாவதாகில் ஹானியையும், மூன்றுமாகில் கெடுதியையும் கொடுக்கும். ஆதாய வியயங்கள் ராசிகள்: மேஷம் விருச்சிகம் ஆதாயம் 8 விரயம் 14, ரிஷபம் துலாம் ஆதாயம் 2 விரயம் 8, மிதுனம் கன்னி ஆதாயம் 5 விரயம் 5, கடகம் ஆதாயம் 5 விரயம் 11, சிம்மம் ஆதாயம் 2 விரயம் 14, தனுசு மீனம் ஆதாயம் 11 விரயம் 5, மகரம் கும்பம் ஆதாயம் 14 விரயம் 14. வருஷாரம்ப தினத்தில் ராஜா மந்திரி முதலான பலன்களை கேட்பவர்கள் வியாதியற்ற தன்மையையும் ஆயுசு திரவியம் கீர்த்தி சுகம் இவைகளையும் அடைவார்கள். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சுபமஸ்து. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.